அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். இப்போது திருமணம் பொருத்தம் பார்க்குறதுக்கு ஜோதிடர்கிட்ட வந்து ஜாதகத்தை கொடுப்பாங்க. இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரனை பார்ப்பாங்க. ஏன்னா அவர் தான் திருமணத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர். அப்புறம் ஏழாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, அப்புறம் ஏதாவது தோஷங்கள், ராகுக்கு தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, அப்புறம் ஆயுள் பலம் எப்படி எல்லாமே பார்ப்பாங்க. அதே மாதிரி சுக்கிரனோட சேர்ந்த கிரகங்கள் பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் இணை பெற்றிருக்கா, சுக்கிரன் சனி இணை பெற்றிருக்கா, சுக்கிரன் சூரியன் இணை பெற்றிருக்கா, அந்த மாதிரிலாம் நிச்சயமாக கணிப்பாங்க. இப்போ சுக்கிரன் சூரியன் இணைவு பெற்றிருக்கிற ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ஜாதகம் இருந்தால் அது எப்படி நம்ம எடுக்கலாம், வரன் வந்து செட் பண்ணலாம்ங்கிறது பார்க்கலாம். சுக்கிரனும் சூரியனும் வந்து நாற்பது டிகிரிக்கு மேலே போனாலோ, அட்லீஸ்ட் முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே போனாலும் சரி, அல்லது சுக்கிரன் சூரியனும் வந்து ஒரு பத்து டிகிரிக்குள்ளே இருந்தாலும் சரி, அதாவது அதிகமாக ரெண்டுக்கும் அதிக பாகை வித்தியாசம் வந்தாலும் சரி, இல்லை குறைவான பாகை வித்தியாசம் வந்தாலும் சரி, அதே மாதிரி இணைவு தான் பார்க்கணும். அங்கே வரக்கூடிய அதாவது மனைவியாகட்டும் இல்லை கணவராகட்டும் இதே மாதிரி இணைவு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை தான் நாம் என்ன செய்யணும், செட் பண்ணணும் திருமணத்துக்காக. அப்போ இப்போ சுக்கிரனும் சூரியனும் இணை பெற்று ஒரே ஒரு டிகிரியில் இருக்கிறப்போ கண்டிப்பாக தாம்பத்திய பிரச்சனை வரும். சரிங்களா? அப்போ இதே மாதிரி ஒரு அஞ்சு டிகிரி, ஒரு மூணு டிகிரிக்குள்ளே இணைவு பெற்ற ஒரு ஜாதகத்தை இவருக்கு மேட்ச் பண்ணி வைக்கணும், பொருத்தம் பண்ணி வைக்கணும். சரிங்களா? அப்போ தான் வாழ்க்கை சிறக்கும். ஏன்னா அதே மாதிரி ல லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானில் துர்கிரகம் இருந்து, அதே மாதிரி அந்த இடத்து அதிபதி வந்து சனியின் நட்சத்திரங்கள், புதனின் நட்சத்திரங்கள் மற்றும் கேதுவின் நட்சத்திரங்களில் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்காதுங்க. அந்த மாதிரி சுக்கிரன் சூரியன் ஒரே டிகிரியில் இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு மூன்றாம் இடத்த அதிபதிகள் நான் சொன்ன நட்சத்திரங்களோட இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெண்ணையோ பார்த்து திருமணம் பண்ணணும். பெண்ணாக இருந்தால் அது அவருக்கு தகுந்த மாதிரி ஆணாக பார்த்து திருமணம் பண்ணணும். அப்போ தான் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். நன்றி. கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஜோதிட ஆலோசனை இருந்தால் தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், six three eight one five three eight one two ஜீரோன்னு கொடுத்துருக்கேன். அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு எண்பத்தொன்று இருபது. சரிங்களா? ஆலோசனை பெற்று திருமணம் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.